நேற்று ஃப்ரெண்ட்ஸ் ஊருக்கு போய் மழையான மழை காலையில் எந்திரிச்சிலேருந்து மழை பாருங்க பேஞ்சிட்டே இருக்குது எந்திரிச்சதுலேருந்து. நேற்று சத்தி போயிருந்தோமா பொங்கல் சம்பளம் வாங்குறதுக்கு. வாங்கிட்டு திரும்பி வர வரைக்கும் மழை இல்லைங்க. வாங்கிட்டு அப்பா கொண்டு வீட்டில் விட்டு போட்டு வர்றோம். அப்புறம் வாங்கிட்டு வர வரைக்கும் மழை இல்லை. வந்து இப்போ இருந்தது ஆனதுக்கு மழை ஊற்று ஊற்றி நான் ரெண்டு பேரும் நனைஞ்சிட்டே வந்தேன். சரி இன்னைக்கு பெட்ஷீட்டெல்லாம் துவைச்சி போடலான்னு பார்த்தா மழையான மழை காலையிலேருந்து பேஞ்சிட்டு இருக்கு. விடிய விடிய பேஞ்சு இப்பவும் பேஞ்சிட்டே இருக்குது. எப்படி தான் பெட்ஷீட் துவைச்சி போட்டு எல்லோரும் நீங்களாம் வீட்டில் எல்லாம் பொங்கலுக்கு எல்லாம் வேலை செஞ்சு முடிச்சாச்சா? பொங்கல் சம்பளம் வாங்கியாச்சா? கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். நைட்டு இந்த இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் உங்களுக்கு சண்டே? நான் மட்டன் குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் குழம்பு தான் வச்சேன் இன்றைக்கி. வெள்ளை சாப்பாடு அது ஒன்று தான் வச்சேன். பெட்ஷீட்டெல்லாம் துவைக்கணும். காலையிலே மிஷினில் போட்டுவிட்டேன். எல்லாம் என்னால் துவைச்சி என்னால் சுத்தம் பண்ணி மழை வேறு வருது. போத்துறதுக்கு பெட்ஷீட் வேணும். காய வச்சா காயுமா என்னன்னு தெரியல. இன்றைக்கி ஒரு நாள் தான் வீட்டில் இருக்கிறேன். அப்புறம் நாளைக்கெல்லாம் வேலைக்கு போனோம்னா வீட்டில் வேலை செய்யணும்னா இன்றைக்கி கொஞ்சம் வலிக்கிற வேலையெல்லாம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பாய்.